சிபிஎஸ்இ பள்ளி என கூறி மோசடி செய்த பள்ளி நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட மாணவ மாணவிகள் பெற்றோருடன் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் முகாம் அலுவலகம் முன்பு திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினம் அருகே செயல்பட்டு வரும் பிரைம் பப்ளிக் சிபிஎஸ்இ பள்ளியில் பத்தொன்பது மாணவ மாணவிகள் பத்தாம் வகுப்பு சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் படித்து வருகின்றனர். நாளை பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்க உள்ள நிலையில் தற்போது வரை ஹால் டிக்கெட் வழங்கவில்லை என மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். பெற்றோர்கள் பள்ளி நிர்வாகத்திடம் கேட்டபோது சிபிஎஸ்இ அப்ரூவல் இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. நாளை தேர்வு நடைபெற உள்ள நிலையில் தற்போது அனுமதி இல்லை என பள்ளி நிர்வாகம் கூறிவிட்டதாக பாதிக்கப்பட்டுள்ள மாணவ மாணவிகள் நீதி கேட்டு பெற்றோர்களுடன் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் முகாம் அலுவலகம் முன்பு திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது ஏற்பட்டுள்ளது.